பொன் சுருளும் வெள்ளி நட்சத்திரமும். ஒரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். அவன் ஒரு நல்ல மற்றும் அழகான பெண்ணின் மீது காதல் கொண்டான். அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியின் மத்தியில் திருமணம் நடந்தது. ஆனால் ராணி தாய் தன் இடத்தை எடுக்க வந்த அழகான இளம் அரசியின் மீது ரகசியமாக பொறாமை கொண்டாள். மேலும் அந்த இளம் ஜோடியின் மீது பழிவாங்க முடிவு செய்தாள். சில காலத்திற்குப் பிறகு அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் நள்ளிரவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தபோது ராணி தாய் குழந்தையை அதன் தொட்டிலிலிருந்து திருடினாள். அதற்கு பதிலாக அவள் குழந்தையின் உடையில் ஒரு பூனைக்குட்டியை வைத்து சென்றாள். அவள் குழந்தையை ஒரு சிறிய பெட்டியில் வைத்து ஆற்றில் எறிந்தாள். மறுநாள் காலை தொட்டிலில் ஒரு பூனைக்குட்டி கண்டுபிடிக்கப்பட்டபோது பெரிய வியப்பு ஏற்பட்டது. இளம் தாய் துக்கத்தால் நிரம்பியிருந்தாள். ஆனால் வயதான ராணி அந்த பெண் ஒரு சூனியக்காரி என்றும் அதனால்தான் அவளுக்கு மகனாக ஒரு பூனைக்குட்டி கிடைத்தது என்றும் கிசுகிசுத்தாள். காலம் கடந்தது. மற்றொரு குழந்தை பிறந்தது. அதே விஷயம் மீண்டும் நடந்தது. தொட்டிலில் பூனைக்குட்டி கண்டுபிடிக்கப்பட்டபோது இளம் அரசி ஒரு சூனியக்காரி என்ற வதந்தி ராச்சியம் முழுவதும் பரவத் தொடங்கியது. ஆற்றில் வெகுதூரம் கீழே நகரத்திலிருந்து வெகு தொலைவில் ஒரு வயதான மீனவர் வாழ்ந்தார். அவர் பெரும்பாலும் இரவில் ஆற்றில் மீன்பிடிக்கச் செல்வார். அதனால் மறுநாள் காலை தனது பிடிப்பை சந்தையில் விற்க முடியும். ஒரு இரவு அவருக்கு ஆச்சரியமாக ஒரு சிறிய பெட்டி சிக்கியது. அதை அவர் கரைக்கு இழுத்தபோது அதிலிருந்து அழுகுரல்கள் வருவதைக் கேட்டார். உள்ளே ஒரு ஆண் குழந்தையைக் கண்டார். உடனடியாக குழந்தையை தன் மனைவியிடம் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவர்களுக்குச் சொந்தமாக குழந்தைகள் இல்லாததால் குழந்தையை வைத்து அவனை தங்கள் மகனாக வளர்க்க முடிவு செய்தனர். பெட்டிக்குள் சில பணம் இருந்தது. அதை வயதான பெண் பாதுகாப்பாக எடுத்து வைத்தாள். எங்களுக்கு வாழ போதுமான பணம் இருக்கிறது, அவனுக்கு எப்போது தேவைப்படும் என்று யாருக்கு தெரியும் என்று அவள் சொன்னாள். அவர்கள் குழந்தையை உன்னிப்பாக கவனித்தபோது அவனது இடது காதின் பின்னால் ஒரு சிறிய தங்க சுருள் போன்ற ஒரு அடையாளத்தைக் கண்டார்கள். அதனால் அவர்கள் அவனுக்கு பொன் சுருள் என்று பெயரிட்டனர். காலம் கடந்தது. மீண்டும் ஒரு இரவு வயதானவர் ஆற்றில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தபோது அவர் ஒரு சிறிய பெட்டியை கரைக்கு இழுத்தார். இந்த முறை அதில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அதை அவர் தன் மனைவியிடம் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவளது காதின் பின்னால் ஒரு சிறிய வெள்ளி நட்சத்திரம் போன்ற அடையாளம் இருந்ததால் அவர்கள் அவளுக்கு வெள்ளி நட்சத்திரம் என்று பெயரிட்டனர். குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வளர்ந்தனர். இருப்பினும் ஒரு நாள் அவர்கள் வயதான மீனவரிடமும் அவரது மனைவியிடமும் சென்று கிராமத்து குழந்தைகள் சொன்னது போல் தாங்கள் ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்டதா என்று கேட்டார்கள். பின்னர் வயதான தம்பதியினர் அவர்களுக்கு முழு கதையையும் சொன்னார்கள். மேலும் தங்கள் உண்மையான பெற்றோரை தேடிச் செல்ல வேண்டிய நேரம் இது என்று குழந்தைகள் முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் தத்தெடுத்த பெற்றோரிடம் அன்புடன் விடைபெற்று நகரத்திற்கு புறப்பட்டனர். அங்கு அவர்கள் தங்கள் பெட்டிகளில் கிடைத்த பணத்தைக் கொண்டு ஒரு சிறிய வீட்டைக் கட்டினார்கள். அவர்கள் தங்கள் சிறிய தோட்டத்தில் வேலை செய்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அது விரைவில் மிகவும் அழகாக தெரிந்தது. அதைச் சுற்றியுள்ள அனைவரும் அதை பார்க்க வந்தார்கள்.
ராணி தாயும் இதை பற்றி கேள்விப்பட்டாள். மேலும் குழந்தைகளின் பெயர்களைக் கேட்டவுடன் அவர்கள் யாராக இருக்க வேண்டும் என்று அவள் உடனடியாக அறிந்தாள். ஏனென்றால் அந்த இரண்டு குழந்தைகளிடமும் உள்ள தங்க சுருள் மற்றும் வெள்ளி நட்சத்திரத்தை அவளும் கவனித்தாள். உடனே அவள் அவர்களை ஒழித்து கட்ட திட்டமிட்டாள். ஒரு வயதான பிச்சைக்கார பெண் போல் வேடமிட்டு வயதான ராணியும் தோட்டத்தை பார்க்கச் சென்றாள். இது மிகவும் அழகாக இருக்கிறது என்று அவள் குழந்தைகளிடம் சொன்னாள். ஆனால் ஒவ்வொரு கிளையிலும் ஒரு சிறிய மணி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். அவை காற்றில் அசைந்து இனிமையான இசையை உருவாக்கும். எங்களுக்கு சிறிய மணிகள் எங்கே கிடைக்கும் என்று குழந்தைகள் கேட்டார்கள். ஓ, மலையின் மீது மிக அற்புதமான தோட்டம் உள்ளது என்று வயதான ராணி பதிலளித்தாள். அங்கு நிறைய மணிகள் உள்ளன. நீங்கள் ஒன்றை மட்டும் எடுத்து ஒரு கிளையில் தொங்கவிட வேண்டும். அடுத்த நாள் காலையில் மற்ற எல்லா கிளைகளிலும் மணிகள் இருக்கும். இதைச் சொல்லி அவள் புறப்பட்டாள். ஆனால் அந்த தோட்டம் சூனியம் வைக்கப்பட்டது என்றும் ஒரு நிமிடத்திற்கும் மேலாக அங்கே தங்குபவர்கள் கண்ணாடியாக மாறிவிடுவார்கள் என்றும் அவள் குழந்தைகளிடம் சொல்லவில்லை. பொன் சுருள் தோட்டத்தை கண்டுபிடித்து செல்ல முடிவு செய்தான். ஆனால் அவனது சகோதரி பயந்தாள். அங்கே தாமதிக்காதே என்று அவள் அவனுக்கு எச்சரித்தாள். உடனே வெளியே வந்துவிடு. பொன் சுருள் வாக்குறுதி அளித்து புறப்பட்டான். தோட்டத்தை கண்டுபிடிப்பதில் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை. அவன் ஒரு கிளையிலிருந்து ஒரு மணியை பறித்து தன் கால்களால் முடிந்தவரை வேகமாக ஓடினான். அவன் அங்கே அரை நிமிடம் மட்டுமே இருந்தான். அவன் மணியை ஒரு கிளையில் தொங்கவிட்டான். அடுத்த நாள் காலை அவர்களின் தோட்டம் மணிகளால் நிரம்பியிருந்தது. அவை காற்றில் நடனமாடின. ராணி தாய் கோபமடைந்தாள். ஆனால் அவள் மீண்டும் ஒருமுறை சென்றாள். உங்களிடம் ஒரு சிறிய குளம் இல்லையே, அது ஒரு அவமானம் என்று அவள் சொன்னாள். அது தங்க மீன்களால் நிரம்பியிருந்தால் நன்றாக இருக்கும். தங்க மீன்கள் எங்கே கிடைக்கும் என்று பொன் சுருள் கேட்டான். ஏன் மலையிலுள்ள அதே தோட்டத்தில் என்று வயதான ராணி சொன்னாள். அதனால் பொன் சுருள் மீண்டும் ஒருமுறை அங்கே புறப்பட்டான். அவன் மீன்களை கண்டுபிடித்தான். சிலவற்றை பிடித்து துரத்தப்படுவது போல ஓடினான். அவன் அங்கே முக்கால் நிமிடத்திற்கும் மேல் இருக்கவில்லை. வயதான ராணி மீண்டும் ஒருமுறை சென்றபோது அங்கே இரண்டு குழந்தைகளும் தங்க மீன்களும் இருந்ததைக் கண்டு இன்னும் கோபமடைந்தாள். இந்த முறை அவள் சொன்னாள், இப்போது உங்கள் தோட்டத்தை நிறைவு செய்ய சத்தியத்தின் பறவை மட்டுமே தேவை. அது அந்த தோட்டத்தில் நிற்கும் கோட்டையின் கடைசி அறையில் காணப்படும். சத்தியத்தின் பறவையை தேடிப் புறப்படுவதைத் தவிர வேறு எதுவும் பொன்சுருளை திருப்திப்படுத்தவில்லை. ஆனால் ஐயோ, கோட்டை புதையல்களால் நிரம்பியிருந்தது. அவன் அவற்றை பார்ப்பதற்காக இவ்வளவு நேரம் நிறுத்திவிட்டான். அவன் பறவையை அடைந்தபோது ஒரு பெரிய இடி விழுந்தது. அவன் ஒரு கண்ணாடி துண்டாக மாறினான். அவள் சகோதரன் திரும்பாததால் வெள்ளி நட்சத்திரம் அவனை தேடி புறப்பட முடிவு செய்தாள். சாலையில் அந்த மகிழ்ச்சியற்ற பெண் ஒரு வயதான பெண்ணைச் சந்தித்தாள். அவர் என்ன விஷயம் என்று கேட்டார். கதையை கேட்டபோது வயதான பெண் வெள்ளி நட்சத்திரத்திடம் அவள் வலதுபுறமோ இடதுபுறமோ பார்க்காமல் நேராக உள்ளே சென்று உடனடியாக வெளியே வர வேண்டும் என்று சொன்னாள். வெள்ளி நட்சத்திரம் தனக்குச் சொல்லப்பட்டபடி செய்தாள். சத்தியத்தின் பறவை உள்ள கூண்டையும் வயதான பெண் அவளிடம் சொன்னது போல் தரையில் சிதறிக் கிடந்த கண்ணாடி துண்டுகளையும் பறித்தெடுக்க மட்டுமே நிறுத்தினாள். அவள் சரியாக ஒரு நிமிடம் முடிந்தவுடன் மீண்டும் தோட்டத்திற்கு வெளியே இருந்தாள். உடனே கண்ணாடியின் துண்டுகள் அனைத்தும் குழந்தைகளாக மாறின. அங்கே பொன் சுருள் இருந்தான். அவனும் மற்றவர்களைப் போலவே சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருந்தான்.
அவர்கள் மகிழ்ச்சியுடன் சத்தியத்தின் பறவையுடன் சிறிய வீட்டிற்கு திரும்பினர். மேலும் குழந்தைகளின் செய்தி மன்னர் மற்றும் அரசியின் காதுகளுக்கு எட்டியது. அவர்களும் சத்தியத்தின் பறவையை பார்க்க தோட்டத்திற்கு சென்றார்கள். அது உண்மையில் உண்மையை மட்டும்தான் சொல்கிறதா என்று இளம் அரசி சோகத்துடன் கேட்டாள். குழந்தைகள் அது உண்மைதான் என்று அவளுக்கு உறுதியளித்தனர். அப்படியானால் என் இரண்டு குழந்தைகளுக்கும் என்ன நடந்தது என்று எனக்குச் சொல்லுங்கள் என்று அரசி பறவையிடம் கேட்டாள். உடனே அது ராணித்தாயின் தீய செயல்களின் முழு கதையையும் சொன்னது. மன்னரும் அரசியும் தங்கள் குழந்தைகளை மீண்டும் கண்டுபிடித்ததில் மகிழ்ச்சியடைந்தனர் மற்றும் பொன் சுருள் மற்றும் வெள்ளி நட்சத்திரத்தை கட்டிப்பிடித்து முத்தமிட்டனர். வயதான மீனவருக்கும் அவரது மனைவிக்கும் நல்ல வெகுமதி கிடைப்பதை அவர்கள் உறுதி செய்தனர். ஆனால் வயதான ராணிக்கு அவள் தகுதியான தண்டனை வழங்கப்பட்டது. மந்திரம் செய்யப்பட்ட தோட்டத்தில் அலைந்து திரிந்து கண்ணாடி துண்டுகளாக மாறிய மற்ற குழந்தைகளும் தங்கள் மகிழ்ச்சியான பெற்றோரிடம் திரும்பியதால் நாடு முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி நிலவியது. நீதி உண்மை சிறிது காலம் மறைந்திருக்கலாம், ஆனால் அது எப்போதும் வெளிவரும்.